Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி சப்பாத்தி, ரொட்டி, பரோட்டா, நான், ஊத்தாப்பம், இட்லி, தோசை, சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அருமையான சுவையில் முட்டை கிரேவி பார்க்க போகிறோங்க. இந்த முறையில் நீங்கள் முட்டை கிரேவி செஞ்சு கொடுத்தீங்கன்னா வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இனி நீங்கள் முட்டை கிரேவி செஞ்சாலே இந்த முறையில் செய்ய சொல்லி கேட்பாங்க. அவ்வளோ ருசியாக இருக்குங்க இந்த முட்டை கிரேவி. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த முட்டை கிரேவியை வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோடு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சுவையான முட்டை கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முட்டை கிரேவிக்கு ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். 5 பச்சை மிளகாய் காரத்துக்கு சேர்த்துருக்கேன். இந்த முட்டை கிரேவிக்கு வெறும் பச்சை மிளகாய் காரம் மட்டும்தாங்க, வேறு எதுவும் காரத்துக்கு சேர்க்கலை. இதில் தேங்காய் பத்தை ஒரு 4 சீல் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஒரு 7-8 முழு முந்திரி, அரை டீஸ்பூன் கசகசா வெந்நீரில் ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சு சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் மல்லியும் ஒரே அளவாக எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா நைஸாக எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ ஸ்டவ் மேலே ஒரு தோசை தவா வச்சுருக்கேன். நீங்கள் கடாய் கூட வச்சுக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள். இப்போ 6 முட்டை வந்து ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு, மிளகாத்தூள், மஞ்சள் பொடியெல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. கறிக்கிடும் மிளகாத்தூள். இப்போ சிம்மில் வச்சுட்டு 6 முட்டை வந்து அவிச்சு அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ண முட்டைகளை இப்போ தோசை தவாவில் வச்சுருக்கேன். இப்போ இது மிதமான தீயில ஒரு 2 நிமிஷம் போல் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு சைடு நல்லா ஃப்ரை ஆனதும் மறுபடியும் திருப்பி போட்டு மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் போல் சிம்மிலே வச்சுடுங்க. இப்போ 2 சைடும் முட்டை நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெய், பட்டை, இதில் மராத்தி முக்கு, கிராம்பு சேர்த்துருக்கு. கல்பாசி இருந்தால் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இப்போ கறி மசாலா பொரிஞ்சதும் 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கு. வெங்காயத்தை இப்போ நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கினதும் அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
பூண்டுடைய பச்சை வாசனை போய் வெங்காயம்லாம் வதங்கினதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கூடவே தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம முட்டைக்கு உப்பு சேர்த்துருக்கோம், இந்த கிரேவிக்கு மட்டும் தேவைக்கேற்ப ஒரு கால் டீஸ்பூன் தூள் உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தக்காளி பழம் ஒரு பழம் மட்டும் சேர்த்துருக்கேன். ஜாஸ்தி தக்காளி பழம் சேர்க்காதீங்க. ஒரு தக்காளியை சேர்த்து நல்லா வெங்காயத்தோட மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதங்கி வரட்டுங்க மிக்ஸ் பண்ணி. இப்போ இதனுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி பார்த்திங்கன்னா 1.5 டம்ளர் அளவுக்கு சேர்க்குறேன். இப்போ தண்ணி சேர்த்து உப்புலாம் செக் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மேலே மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் போல் கிரேவியை கொதிக்க விடுங்க மீடியம் ஃப்ளேமில். இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் கொச்சதுக்கப்புறம் மூடியை ஓப்பன் பண்ணுறேன். கிரேவி நல்லா திக்காகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி பக்குவம் வந்ததும் நம்ம பொரித்து வச்சு முட்டைகளை சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பொரித்து வச்சு முட்டைகளை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. இப்போ சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்க முட்டை உடையாதுங்க. நம்ம ஃப்ரை பண்ணதுனால நம்ம மிக்ஸ் பண்ணும்போது முட்டை உடையாதுங்க. இப்போ முட்டை சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு 2 நிமிஷம் போல் கொதிக்க விடுங்க கிரேவியை. ஒரு 2 நிமிஷம் போல் கொச்சதுக்கப்புறம் இப்போ நம்ம மூடியை ஓப்பன் பண்ணுறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்கும்போது எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். முட்டை கிரேவி ஒன்று செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், பரோட்டா, பூரி, அப்புறம் பார்த்திங்கன்னா சாதத்துக்கெலாம் போட்டு சாப்பிட்லாம். ரொம்ப ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த முட்டை கிரேவி வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.